அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். போர்க்கருவிகளை பற்றி நாம் அறிந்திருப்போம். தமிழர்களுடைய போர்க்கருவிகள் பல வகையான கருவிகள். அவற்றில் மிக முக்கியமானவை வாள், வில், வேல். அதாவது அந்த ஆயுதம், அதாவது ஆயுதத்தை தாங்கி நிற்கின்ற அந்த கேடயம் ஆகியவை மிக முக்கியமான முதல் கருவிகள். அவற்றை அடுத்ததாக நிறைய கருவிகள். ஒவ்வொரு கருவிக்கும் ஒவ்வொரு அழகழகான பெயர்கள் உண்டு. அத்தனை கருவிகளையும் பயன்படுத்தி தான் அன்றைய காலங்களில் போர் செய்திருக்கிறார்கள். அதற்கு அரண் அமைத்து அந்த அரணை மீறி உள்ளே கோட்டைக்குள் புகாமல் இருப்பதற்கு எத்தனை வகையான எந்திரத்தன்மை உள்ள பல வகையான அகழிகள், பல வகையான இயந்திரங்களை கொண்டு தாக்குதல் ஆகியவற்றையெல்லாம் அழகாக படைத்திருக்கிறார்கள். அதிலே அந்த போருக்கு செல்லும் பொழுது அந்த படைக்கு பயன்படுத்துகின்ற அந்த கருவிகளை தவிர மற்ற போர் கருவிகளை பத்திரமாக வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் படைக்கல கொட்டில் என்று பெயர். இந்த படைக்கல கொட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கருவிகளையுமே நெய் பூசி பத்திரமாக வைத்திருப்பார்கள். ஏன்னா துருப்பிடிக்க கூடாது, அதோடைய கூர்த்தன்மை குறைந்து விடக்கூடாது அல்லவா? அதனால் மிக பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். அது மட்டுமல்லாது அரசருக்கென்று தனி ஒரு கட்டில் உண்டு. அந்த கட்டிலில் தான் அரசர் பயன்படுத்தக்கூடிய அத்தனை கருவிகளும் அங்குதான் வைக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்திற்கு படைக்கல கட்டில் என்று பெயர். எப்பொழுதுமே அந்த போர்க்கருவிகளுக்கு பீலி அணிந்து, மயிர்பீலி அணிந்து வணங்குதல் என்பது அந்த காலத்தில் நெய் பூசி மயிர்பீலி அணிந்து வணங்குதல் என்பது மிக முக்கியமான ஒரு பண்பாடாக கருதப்பட்டது. இன்றளவும் நாம் ஆயுத பூஜை என்று கூட நாம் நமது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அருவாமனை, கத்தி ஆகியவற்றை நாம் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் ஆகியவற்றை வைத்து நாம் வணங்குகின்றோம் அல்லவா? இந்த வழக்கம் அன்றைய காலத்திலிருந்து நமக்கு வந்த ஒரு வழக்கமாக தான் நாம் கருத வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.